சிவாய நம. kaliyugam. kaliyugam அல்லது கலியாண்டு ஒரு யுக சுழற்சியால் 4 யுகங்களில் நான்காவதும் குறுகியதும் மோசமானதும் ஆகும். துவாபர யுகத்திற்கு அடுத்ததும் அடுத்த சுழற்சியின் கிருத யுகத்திற்கு முந்தியதும் ஆகும். மோதல்களும் பாவங்களும் நிறைந்த தற்போதைய யுகம் என்றும் அது நம்பப்படுகிறது. புராணங்கள் படி கிருஷ்ணனின் இறப்பு துவாபர யுகத்தின் முடிவையும் கலியுகத்தின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. இன்றைய கலியுகத்தின் முடிவில் நற்பண்புகள் மிக மோசமாக இருக்கும்போது கல்கியால் நிகழும் என்று முன்னறிவிக்கப்பட்ட அடுத்த சுழற்சியில் புதிய கிருதாயுகம் தொடங்கும். அதாவது 4 yugagngal. கிருதாயுகம் 17,28,000 ஆண்டுகள். திரோதாயுகம் 12,96,000 ஆண்டுகள். துவாபர யுகம் 8,64,000 ஆண்டுகள். kaliyugam 4,82,000 ஆண்டுகள். தற்போது kaliyugam நடப்பதாக நம்பப்படுகிறது. kaliyugam முடிந்ததும் மீண்டும் கிருதாயுகம் ஆரம்பிக்கும். அடுத்து திரோதாயுகம், துவாபர யுகம், மீண்டும் kaliyugam என இவ்வாறு மீண்டும் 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 வந்து கொண்டே இருக்கும். kaliyugam என்று ஆரம்பித்தது என்று உறுதிட்டு கூற முடியவில்லை. கண்ணன் இறந்த நாளில் kaliyugam துவங்கியதாக ஸ்ரீமன் மகா பாகவதம் முதல் கந்தம் அத்தியாயம் ஸ்லோகம் கூறுகிறது. கலியுக இயல்புகள். கலியுகத்துல இவ்வாறெல்லாம் நடக்கும் என கூறப்படுகிறது. அரசர்கள் செங்கோல் தாழும், கொடுங்கோல் ஏற்றமுறும், வரிகள் அதிகமாகும். அரசுகள் இறை நம்பிக்கை மற்ற வழிபாடுகளை பாதுகாக்க மாட்டார்கள். அரசே மக்களை துன்புறுத்தும். மக்கள் உணவுக்காக வேறு நாடுகளுக்கு இடம்பெயர்வார். மக்கள் மனப்பான்மை பொறாமை அதிகமாகும். ஒருவருக்கொருவர் வெறுப்பு வளரும். கொலைகள் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் ஏற்படுத்தாது. காமம் மற்றும் பாலின ஒழுக்கமின்மை சமூகத்தில் ஏற்படும். ஆசிரியர்களுக்கு மதிப்பு கிடைக்காது. அவர்களுக்கும் மாணவர்களால் ஆபத்து உண்டாகும். திருமணம் அவரவர் விருப்பப்படிதான் நடக்குமே தவிர பெரியவர்கள் சம்மதத்தின் பேரில் அல்ல. கலியுகத்தின் முடிவில் KalkiAvatar நிகழும். வெள்ளை குதிரையில் வந்து கலியுக நிகழ்விற்கான காரணமான கலியுடன் போரிட்டு தீய சக்திகளை அழிப்பார். அதன் முடிவில் உண்மை வெல்கின்ற சத்திய யுகம், அதாவது கிருதாயுகம் பிறக்கும். திருச்சிற்றம்பலம்.